மிக முக்கியமான ஒரு பகுதி ஒன்று இருக்குது எங்கள் எல்லாருக்கும் ஒரு கடமை இருக்குது எங்க படமே இருக்கக்கூடிய சில நேரம் இந்த உலமாக்கல் பேசுறல்ல ரெண்டு விஷயம் ஒன்று பேசினா சொந்த பேசிட்டாரு போஸ்டர் அடிப்பீங்க அல்லது பேசின அதுக்கு பின்னால் அந்த சந்தர்ப்பம் கிடைக்காது இந்த ரெண்டு பிரச்சனைக்காகத்தான் உலமாக்கள் இந்த தலைப்பை மிம்பர்ல பேசுதல்ல ஆனா நீங்க கோவிச்சோ கோவிக்கல்லையோ மிம்பர் மருவா கிடைச்சோ கிடைக்கலையோ யாராச்சும் மொத்த இந்த தலைப்பை பேசணும் இல்லண்டா உலமாக்கலுக்கு நஷ்டம் இல்ல உண்மத்துக்கு நஷ்டமாகிடும் உலமாக்களுக்கு பிரச்சனை அல்ல உண்மத்துக்கு பிரச்சனை ஆகிரும் ஏனென்றா உலமாக்கல் கஷ்டத்துல உலமாக்கல் பசியில உலமாக்கல் கவலையோடு இருக்க கொல எந்த உண்மத்து சந்தோஷமா இருக்குதோ அந்த உம்மத்துக்கு அல்லாவுடைய ஆரத்து இருக்குது அந்த உண்மை உண்மத்து உருப்பட்ட சரித்திரம் சரித்திரத்திலே கிடையாது எனவே கண்ணியமானவர்களே எங்கள் எல்லாருக்கும் ஒரு ஹக்கு இருக்கிற சில நேரம் இந்த இந்த மசிதுக்குள்ளால ஏராளமான மகல்லாக சேர்ந்து வந்திருப்பீங்க அதனால பொதுப்படையாக பேசுவேன் கண்ணியமானவர்களே எந்த ஊருடைய இமாம் எங்கட ஊர்ல இருக்கிற ஹதர எங்க ஊர்ல இருக்கிற முஹத்தீன் எங்கட பள்ளியில கடமை புரியிறவங்க இவங்களை நாங்க வருஷத்துக்கு ஒரு கத்தான் கவனிக்க போறோம் நாங்க கவனிக்கிற நேரத்துல அவங்க உள்ளத்தை குளிர வைக்கணும் கண்ணியமானவர்களே நாங்க அவங்கள உள்ளத்தை குளிர வச்சா அல்லாஹ் எங்களோட வாழ்க்கையை குளிர வைப்பான் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களே நான் என் குடும்பத்தோட நைட் சாப்பாடுக்கு அவுட்டிங் போயிட்டு என்ன பில் எடுத்து பார்த்தா முப்பது இன்றோம் முப்பத்தி அஞ்சு கொஞ்சம் ஹதரத்துல ரூம தட்டு உங்களோட சம்பளம் எவ்வளவு ஹதரத்து கேளுங்களே ஒரு நாள் என் ஃபேமிலிய நைட் சாப்பாடு ஹதரத் மாச சம்பளம் கண்ணியமானவர்களே அவருக்கு குடும்பம் இல்லையா அவருக்கு பொஞ்சாது இல்லையா அவருக்கு புள்ளகள் இல்லையா அவருடைய புள்ளகளுக்கு ஆசை வாரம் இல்லையா அவருடைய பொஞ்சாதிக்கு உடுப்பு வாங்கணும் ஆசை இல்லையா அல்ல அவங்களை மலக்க படைச்சா அவனுக்கு நோய் நொடி வார இல்லையா அவனுக்கு விருந்தாளிகள் வார இல்லையா அடையப்பா எனக்கு மாசம் லட்சம் தேவைப்படுது அதே சாப்பாடு திங்கிற அதே உடுப்ப உடுக்கிற சதவத்தபடி முப்பத்தஞ்சோடு சமாளிக்கிற ஏ இது விளங்குதில்ல என்னை மனர்களே பள்ளியர் ஊத்த இருந்தா தட்டி மோதிஷாளு கூட்டம் இல்லையா அதான் நிமிஷத்தில் முன் பின்னாகினா அதடை தைமை பார்க்க இல்லையா எடுத்தலேயும் ஒரு நாள் முன் பின்னாகினா லிபிடார அதரை தேவையா என்று கேட்ட எத்தனை பேர் அதரை பெருநாளுக்கு உடுப்பு வாங்கிட்டீங்களா அதில் சொந்தூடு இருக்குதா அதில் காணி இருக்குதா ஹதரத் மகனில் நிலைமை என்ன நீங்க கொடுக்க தேவை லகண்ணிய மாணவர்களே நீங்கள் தரணும்னு ஒரு நாளும் நாம் எதிர்பார்ப்பதும் கிடையாது ஆனால் ஆறுதலுக்கேனும் கேட்கணும் என்று எதிர்பார்க்குறோம்

எங்களுக்கு லட்சம் தந்து விட்டுக்கொள்ள வைக்க மாட்டாங்க இவ்வளவு தியாகத்தோட எத்தனையோ குழந்தைகளுக்கு சொந்த தகச்சிட கல்யாணம் மிஸ் ஆகின சொந்த உமட மையத்து மிஸ் ஆகின வாப்பட சக்கராத்து மிஸ் ஆகின உம்மட நோய் மிஸ் ஆகின மதுசால அனுமதி கேட்டா அனுமதி இல்லன்று வாங்க சொந்த தாத்தட கல்யாணத்துக்கு புரத்தியான மாதிரி கோல்ட போயிட்டு திண்டுட்டு மதுசால பாடத்துல வந்து உட்கார்ந்தோம் வாப்பட்டு சக்கரா கோல் வந்துச்சு அதற்கு பண்ணி அனுப்புறதுக்கு முன்னால நான் கண்ண பொத்த வேண்டிய வாப்பா முடிவெடுத்துலோட மலேசியா பார்க்க இருந்த வாப்பா ஒரு சொட்டு தண்ணி வாப்பாத்தில இருந்து பார்க்க வேண்டிய வாப்பாவை

மறந்தோட குணப்படுத்த இருந்த சதக்காவோட முடிவெடுக்க உமா உசுருக்கு எழுத்துக்கொண்டிருப்பா இதெல்லாம் தாங்கின எல்லாத்துக்கும் தெரியும் எங்களை தலையெழுத்து ஒன்று பள்ளி அல்லது மதரசா தீனுடைய சேவை நாங்களும் கொஞ்சம் கல்சன் சேட்டை அடிச்சு நாங்களும் கொஞ்சம் டை கோட்ட உடுத்து நாங்களும் லோத்துக்கு இறங்கினா எங்களுக்கும் அரபு தெரியும் எங்களுக்கும் சுத்தரவு தெரியும் எங்களுக்கும் இதர பாஷைகள் தெரியும் நாங்களும் தொழில் செய்யறது தான் நோக்கம் என்று இறங்கினா எங்களுக்கும் நெச்சம் சம்பாதிக்கணும் பல வருடங்களுக்கு முன்னாலே சவுதியில இருந்து ஒரு அறிவித்தல் வந்து ஜம்யாக்கு தகுதியான உலமாக்கல் இருக்கிறாங்க எங்களோட நாட்டு உலமாக்கலை விட அரபு

உம்மட மடி தேவைப்படுற நேரத்துல பக்கத்துல யாரும் இல்லாம தலைவாணியை கட்டி பிடிச்சிக்கொண்டு அழுகிற வயசுல கொண்டு போய் விட்டாங்க ஏ எங்கட உண்மை எங்களோட இறக்கம் இல்லையா எங்கட வாப்பா எங்களோட இறக்கம் இல்லையா அல்லது எங்கட வாப்பாக்கு வீட்டுல வச்சு திங்க தர வசதி இல்லையா வல்லாய் பிச்செடுத்தாலும் எடுத்தாலும் சிக்கிருப்பாரு கணினி மாணவர்களே வாப்பாண்மையை கொண்டு போய் விட்டது உண்மைத்துக்காக பாப்பா கொண்டு போய் விட்டது உம்மக்கு ஹராத்துனுக்கு பாதுகாப்பு தரன்னு உண்டு எங்கட உம்மா எங்கட உம்மா அழுது அழுது எழையை கொண்டு போய் மதசார வாத்தல்ல விட்டுட்டு வந்த என்ட மகனும் சுவருக்கம் போகணும் அவனால உம்மத்தும் சுவருக்கம் போகணும் இந்த தியாகத்தை செய்யக்கொள்ள எங்களுக்கும் தெரியும் எங்கட உம்மா வாப்பக்கும் தெரியும் என்ட மகன் சமூகத்தில் கஷ்டப்படுத்தான் போறான் அவன் சம்பளம் முப்பத்தஞ்சு தான் ஒரு நாளும் சமூகம் அதை கூட்டாது முப்பத்தஞ்சு அஞ்சு கூட்ட ஐநூறு விடுத்த மசூதா பண்ணுவாங்க நிர்வாகம் பள்ளிக்கு லைட் போட வருஷம் பண்றது பெயிண்ட் அடிக்க மசூரா இல்லாம பெயிண்ட் அடிப்பாங்க ஆயிரம் கூட்ட பல ஐரோக்கால் முடிச்சு மசூரா பண்ணுவாங்க ஏண்டா அவளை பொறுத்த வரையில ஜஸ்ட் அவர் என்ன சும்மா தான் இருக்கிறாரு அவர் பள்ளியில் அஞ்சு நேரம் தொழிலிக்கிறது தானே வேணும் அவருக்கு சவாலின் கண்ணியமானவர்களே ஒரு மாசம் பள்ளியில வந்து சும்மா இருந்து காட்டுங்களே தாவ பன்னெண்டு மணிக்கும் போல் அடிக்கிறீங்க புள்ள பிறந்து தமிழ்நாடு ஒரு பயான் பிடிச்சிட்டு இரவு வாரு ஒரு மணி இருக்கும் ஒரு மசிதுக்கு பாத்ரூம் தேவைக்காக போயிருந்தோம் பள்ளிக்கு வெளியால் ஒரு ஹதரத் நின்று கொண்டிருக்கிறாரு நான் கேட்டேன் மௌலானா போக இல்லையா கியாமுல்லேலுக்கு நிக்கிறீங்களா சொன்னாரு இல்ல ஹதரத் மகன்லால் ஒரு ஜனாதா மகன் வெளிநாட்டுல இருந்து வரக்காட்டின் ஜனாதா வச்சிருக்கிறாங்க எத்தனை மணிக்கு ஜனாதா வரும் தெரிய ஹதரத் அதனால பள்ளியில் இருக்கிறேன் அவருடைய சொந்த வாப்பு அல்ல அவருடைய சொந்த உம்மா அல்ல கண்ணியமாவளே என்ன மையத்துக்கு என்ன புள்ள பிறந்தா என் வீட்டுல கத்தத்துக்கு என் வீட்டுல கந்திரிக்கு நான் புது வீடு போகக்கொள்ள நான் புது கடை போகக்கொள்ள அதற்கு இல்லாம எதெல்லாம் நடக்கலையோ இந்த ஹதரத்தை மறந்துருக்குறோம் கட்டிமான நீங்க ஒவ்வொரு மகல்லா ஆசிரியலும் செஞ்சீங்க நாங்க என்னோட ஹதரத்தை ஊட்ட போய் பார்த்திருக்கிறோமா நீங்க எத்தனை ஹதரத்துமார் கூற இல்லாம இருக்கிறாங்க நீங்க எத்தனை ஹதரதமார் தண்ணி இல்லாமல் இருக்கிறாங்க ஒரு மகல்லால பத்து வருஷம் சேவை செஞ்சா அவர் பொஞ்சாதிக்கு புள்ளை கிண்டி கொடுக்குறோம் ஒரே ஒரு வருஷம் கண்டிமானவங்களே படம் பிடித்து கவிழ்த்து சொன்ன பொஞ்சாதி எத்தனையோ புள்ளைகள் கோல எடுத்து தழுவுறாங்க வாப்பா ஒருக்கா சார் இஃப்டாருக்கு வந்துட்டு போகலை வாப்பா ஒருக்கா சாரி சார் வந்துட்டு போகணும் நான்

பணத்துக்கு அல்ல இந்த முசல்லாட பொறுமதி என்ன நபி நின்ற முசல்லா இல்லையா என்ன சேவை இல்லையா இந்த அரசியல் இருந்தா தான் உண்மத்தை பாதுகாக்க ஏழுமலையா என்று அல்லாவுக்கா வேண்டி மட்டுமே மட்டும் தான் நாங்க முப்பத்தஞ்சுக்கும் இருபத்தஞ்சுக்கும் நாற்பதுக்கும் இந்த முசல்லாவை மிதிச்சு கொண்டு மதுரசால புகாரியோடையும் முஸ்லிமோடையும் உட்கார்ந்து கொண்டிருக்கிறோம் கண்ணியமானவர்களே ஒரு ஊருல ஒரு ஹதரத் மௌத்தாகினாரே அந்த மஸ்ஜிதுல அவர் இருபத்தி மூணு வருடம் சேவை செஞ்சுருக்கறாரு ஜனார்தா வீட்டுக்கு எடுத்துட்டு போகப்பட்டுச்சு ஊர் மக்கள் எல்லாம் பஸ் குடிச்சு போனாங்க கண்ணிய ஒரே ஒரு ரூம் அதுவும் செங்கல்லால கட்டப்பட்டிருக்குது ஓலையால ஒரு கிச்சன் ஜனார்தாவ எங்க வைக்கிற குடும்பம் மஷூரா பண்றாங்க இருபத்தி ரெண்டு வருடம் ஒரு மசிதின்னு இமாம் கெட் வரவு அந்த இருபத்தி ரெண்டு வருடம் ஒரு மாசத்துக்கு மூணு நாள் லீவு படி அவர் குடும்பத்தோட இருந்த ரெண்டு வருஷம் ஆறு வயசு ஏழு வயசு உம்மர் அன்பு இல்லை வாப்பர் அன்பு இல்லை குடும்பம் இல்ல ஊர் இல்ல தாத்தா இல்ல தளத்து

இல்லாம உம்மட இறக்கம் இல்லாம வாப்பட இறக்கம் இல்லாம கண்ணியமானவர்களே ஒரு பொஞ்சாதிர கரடு கைய பிடிக்கிறோம் கவிழ்த்து சொல்லி உம்மட இறக்கம் தான் கிடைக்கல வாப்பட இறக்கம் தான் கிடைக்கல மௌத்து வரைக்கும் பொஞ்சாதிர இறக்கமாலும் கிடைக்கும் என்று கண்ணியமானவர்களே மதுர சாலையும் குடும்பம் நடத்தின போலோடு கல்யாண செய்ய பின்னாலையும் ரூம்ல பொஞ்சாதி திண்ணிகளா புள்ள திண்டானா புள்ளட மூச்சு கட்டி மாணவர்களே போர்லையும் போர்லையும் அதாவது போன்லையும் வீடியோ இது என்ன வாழ்க்கை என்று நினைத்த சந்தர்ப்பங்கள் கண்ணியமானவர்களே இதே விளங்குது இல்ல அவருக்கு என்ன அவரு வருவாரு சொல்லுவாரு மாச கடைசியில சம்பளம் எடுத்துட்டு போவாரு கண்ணியமானவர்களே உங்களோட வேர்ட் எயிட் தான் எங்க டுவெண்டி போர் அவர் மறுபடியும் சொல்றேன்

இப்ப ஊர் மசூதா பண்றாங்க அதனால மையத்தை எங்க வைக்கிற அதே இடத்துல அவன் ஊட்டுக்கு வெளியால டென்ட் அடிச்சு இருபத்தி ரெண்டு வருஷம் பள்ளியை காத்த ஹதரத் மையத்தை அநாத மாதிரி வச்சு அடக்கம் செய்யறாங்க இப்ப அந்த பள்ளி நிர்வாகமும் ஊர் மக்களும் சேர்ந்து மசூதா பண்றாங்க இந்த ஹதரத் குடும்பத்துக்கு ஒரு ஊட்ட கட்டி கொடுப்போம் நல்ல விடியம் தான் கண்டியமான அந்த ஹதரத்துக்கு ஊடு கட்டப்படுகிறது அதே ஊர்ல இருக்கக்கூடிய இன்னொரு ஹதரத் மகன் ஆறு வயது விளப்பம் இல்ல அவன் பெற்ற வாப்பாவை பார்த்து கேட்கிறான் அந்த பாப்பா நீங்க எப்ப மௌத்தாகுவீங்க வாப்பா இந்த வாப்பா கேட்கிறார் ஏ மகன் மௌத்தாயினார் சொந்த உடனே வாப்பா இன்னாருடைய வாப்பா ஆகினாரு அவர்கள் மரியத்துக்கு பின்னால் சொத்து கட்டி கொடுத்தாங்க நீங்க எப்ப மௌத்தாளீங்க வா படி சொத்து வீட்டில் வாழ்வதற்கு என்று வாப்படம் மௌத்துத்தான் எங்களுக்கு ஊடு வாப்படம் மௌத்து தான் எங்களுக்கு உடுப்பு வாப்படம் மௌத்துத்தான் எங்களோட எதிர்காலம் என்று என்னோட புள்ளகளை நாங்க நம்ப வச்சிருக்கிறோம் கண்ணே மாணவர்களே உங்களோட பிள்ளக்க நீங்க என்ன தெரியுமா டைப் பண்ற நல்ல ஸ்கூல் அல்ல கண்டிதா பெஸ்ட் ஸ்கூல்

எங்களுக்கு சந்தைக்கு போவே இல்ல கண்டி மாணவர்களே இந்த பள்ளியில மூணு வருஷம் நிர்வாகம் மாறினா இல்லான் சார் இல்ல கஷ்டத்துக்கு ஒரு ஐயாயிரம் கூட்டுக்காண்டி லெட்டர் நீங்க தேவையில்ல எங்களை இன்னொரு ஊருக்கு போகணும் அங்க ஒரு ஸ்கூல் அங்க ஒரு ரெண்டு வருஷம் ஒரு பயான் கவலையில காரமா பேசிட்டோம் இவர் செட் ஆகாது இவர் கொஞ்சம் ஓவரா இருந்து பார்சல் பண்ணுவீங்க மூணு வருஷம் ரெண்டு வருஷம் பிச்சை எடுக்கிறவங்களுடைய கேவலமாக கண்ணிமானவர்களே ஊர் ஊரா சுத்துற உலமாக்களுக்கு யாரு தந்த போன் தார எந்த கிராம சேவகர் லெட்டர் தார எங்க பிள்ளைகளுக்கு கூட்டாளி இல்லையே எங்க பிள்ளைகள் கேட்கிறாங்களே ஏங்களுக்கு பெஸ்ட் ஃப்ரெண்ட் இல்ல நாங்க சொல்லி வச்சிருக்கிறோம் மகன் பெஸ்ட் ஃப்ரெண்ட் என்பது உன் வாழ்க்கையில கனவு ஏன்னா நீ ஒத்தனை பெஸ்ட் ஃப்ரெண்ட் பழகிடுவாய் உன் வாப்பாட தொழில் அது ஃபுட்போர்ட் மாதிரி väge kraरा väpangda. நாங்க இஷா தொழிவிச்சு சுபகுக்கு வேற பள்ளி தேடணும் பாப்பா நீ பெஸ்ட் ஃப்ரெண்ட் ஒத்தனை பழகுவாய் அவன உள்ளத்துல நினைச்சிருவாய் சுபகு தொழிவிச்ச வாப்பாக்கு லுகர் சுவர் இல்ல போற நேரத்துல உனைய உண்ட உண்மாவ உண்ட படிப்ப உண்ட ஆசைய உண்ட கனவ எல்லாம் பொட்டி முட்டி கட்டிட்டு போகணும் போற இடத்துல உனக்கு இன்னொரு பெஸ்ட் ஃப்ரெண்ட் அதோட ரெண்டு வருஷம் அங்கிருந்து விரைச்சிருவாங்க வாப்பா உன வாப்பட வாழ்க்கையை பிடித்தான் அது சுத்தி ஓண்ட பெஸ்ட் ஃப்ரெண்ட் அல்லாஹ் நீ அல்லாவை மட்டும் நேசிண்டு மக்கள் பிள்ளைகளுக்கு சொல்லி வளர்க்க

மகான் பயக்கு வாப்பட மையத்தை கொட்டுது அதன் கொட்டு அதை விளங்குதில்ல ஹசரத் அந்த ஹதரத்துக்கு நீங்க யாரு யாருட வாப்பா யாரு அவர் எந்த அருவருக்கும் பாக்காம வாப்படை மையத்தை குளிப்பாட்டை கப்பன் செஞ்சு கண்ணியமானவர்களே எதிர்பார்க்கல்ல சமூகத்துல நடக்கிறத விளங்குங்க அதுக்காக சொல்றேன் மகளிட கல்யாண உடுப்பு உடுப்பாட்ட வந்தவனுக்கு மூணு லட்சம் கொடுத்த ஹாஜியார் வாப்பட மையத்தை குளிப்பாட்டின் ஹதரத்துக்கு ஆயு அவ பொத்தி பொக்கத்துல போடுறீங்களே வெக்கம் இல்லையா கண்ணியமானவர்களே உன்ன மகள கல்யாணத்துக்கு உடுப்பாட்டினு அவனுக்கே முப்பது லட்சம் மூணு லட்சம் மறைச்சி அசிங்கத்தை கழுகி பண்ணி கபனோட கொழந்தை சமூகத்துக்கு முன்னால கபருக்குள்ளால இறக்கக்கூட கண்ணியம் இறக்கிறாரே ஆயிரம் ரூபாய் வைக்கிறீங்களே ஆயிரம் ரூபாய் நீங்க கேவலப்படுத்துறீங்க நீங்க தர தேவல்ல ஆனா மதிங்க நாங்க உங்களுக்கு எதிர்பார்க்கல ஆனா மதிங்க எங்களுக்கும் ஒரு செல்ஃப் ரெஸ்பெக்ட் இருக்குது நாங்க சுமந்தது குருவான கண்ணியமானவர்களே நாங்க ஹசரத் மாட்டு அடிப்பட்டு நாங்க அடிப்பட்டு தான் வளர்ந்தோம் அதை பெருமையா சொல்றோம் நாங்கள் ஹசரத் மாட்டை குத்துப்பட்டோம் நாங்க ஏற்றி கேட்டோம் ஹசரத்தையும் ஏற்றி கேட்டு ஹசரத்தையும் குத்து வாங்கி பள்ளி தலைவர்களையும் குத்து வாங்கி கொண்டிருக்கிறோம் பள்ளி நிர்வாகத்தையும் ஏற்றி கேட்கிறோம்

எனவே கண்ணிய மாணவர்களே இந்த உலமாக்களை மதிக்கிறது எங்க பொறுப்பு கடமை இஸ்லாமிய சமூகம் சீரழிய காரணம் உலமாக்கலை தூக்கி பின்னாடி அதனால நிர்வாகத்துக்கு ஒரு முறை இருக்கிற நிர்வாகம் ஊர்ல எவ்வளவு சந்தை சேர்றோம் அதை வச்சு மால்ட சம்பளத்தை முடிவு உள்ள நிர்வாகிகளுக்கு ஆசைத்தான் என்ன செய்ய வார சம்பளத்தையும் வார அந்த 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 பணத்தையும் வச்சு அவங்களுக்கு அதை விட ஹதரத்தை கவனிக்கலா ஆனா எனக்கு ஏழுமே ஏந்த ஹதரத்தை கவனிக்க எனக்கு மாசம் அஞ்சு கிலோ தான் என கேளுமா அல்லா நீ எனக்கு இல்முக்கு உதவி செய்த பாக்கியத்தை தந்திருக்கிறே யாருக்கும் தெரியாம ஹசரண்ட கையில கொடுங்களே ஹசரத் எனக்கு இவ்வளவு தான் ஏலும் ஒரு நாளும் அந்த ஹசரத் எதிர்பார்க்கிறல்ல ஆனா அவரு திண்டுட்டு தொழுகிற தொழுக அவட கபருக்கு வரும் கண்ணியமானவர்களே உங்களுக்கு ஐயாயிரம் வேலுமா கொண்டு போயிட்டு பொத்துங்களே ஹசரத் என்னமாலும் செய்யுங்க கண்ணியமானவர்களே என்ன பிள்ளைக்கு நான் போயிட்டு எடுத்து எத்தனை உடுப்பு என்ன பொஞ்சாதிக்கு எத்தனை உடுப்பு எனக்கு எத்தனை உடுப்பு இந்த வருஷம் ஏண்ட உடுப்பு ஒன்ற குறையுங்களே ஹசரத்துக்கு ஒரு சார்த்த கொடுங்களே என்ன புள்ளோட ஒரு உடுப்பை குறைங்களே அதை உங்களோட புள்ளைக்கு எத்தனை ஹதர இதுக்கு என்ன மாலும் வாங்கி கோமலே ஹதிரர் கெண்ணை மாடுகளே அந்த ஹதர கையை தூக்க தேவையில்ல சுஜூதர புல தேவையில்ல கியாமுள்ளே என் குல தேவையில்ல ஏன் பிள்ளையை மதித்து தாரானே என்னையை மதித்து தாரானே கண் கலங்கி கொட்டுற ஒரு கண்ணீர் போதும் என்னோட நரகத்தில் நிருப்ப நினைக்கிறது எனவே நான் கடமையை பேசுறேன் இது ஒவ்வொருத்தருடையும் கடமை என்னோட பள்ளியில இருக்கிற ஹதரத்தை மதிங்க எங்களையால முடியுமான உதவியை அவருக்கு செய்யுங்க நான் பெருநாள் அன்று சிரிக்கிற மாதிரி என் ஹரத்தும் சிரிச்சு கொண்டு பெருநாளை கொண்டாடணும் ஏழுமென்ன நிர்வாகத்துக்கு ஒரு ரிக்வஸ்ட் வைக்கிறேன் பெருநாள் அண்டு பள்ளியில நீங்க நினைச்சாலும் தொல்வி கேளும் தொழுகை நடத்த ஒரு ஆலிமாக இருக்க வேண்டிய தேவை இல்லை ஒரு அஞ்சு நேர தொழுகை நடத்த ஒரு தாய்க்கும் மேலும் சூறா பாத்தியாவும் அத்தையாத்தும் பானமாக்கிறவருக்கும் மேலும் மேலும் எண்டா பெர்நாள் அண்டு சாரி ஹதரத்துக்கு ஹதரத் ஊருக்கு போயிட்டு வாங்க ஹதர ஹதரத் அறுபது நாள் எங்களுக்காக வேண்டி ஒழைச்சீங்க ஒரு அஞ்சு நாள் ஹதர பெர்நாள் அண்டு புதுது போட குடும்பத்தில் ஓட உம்மவ ஓட வாப்பவ உனட பொஞ்சாதியை பார்த்துட்டு வாங்க ஹதுர எண்ணெய் மாணவர்களே பெரும்பாலும் உலமாக்கள் கொடுக்கிற பெருநாளுக்கு உடுப்பு அவனோட பெரும்பாலும் வீடுகள் உடுப்பு கொடுக்குறாங்க எனவே எங்களுக்கு பெருநாள் எங்களுக்கு சந்தோஷம் பள்ளி ஹசரத் ரூமுக்குள்ளால அந்த பக்கட் சாப்பாட்டை சின்ன கொண்டு நாங்க வட்டலாப்பன் புரியாணி கோழிண்டு நாங்க மல்லு கட்டுறோம் பள்ளி ஹசரத் கண்ணியமாவளே நீங்க என்ன ஆக்கின நீங்க என்ன திண்டிங்க சாப்பாடு திண்டுக்கொண்டு இருக்கிறாரு கண்ணியமாக சதக்கா கொடுக்கக்கூடிய உமத்தில் அனைவரையும் சேர்த்தல்வானா